Hi friends, welcome to our channel Cooking Journey. இன்றைக்கி நம்ம சேனலில் விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகருக்கு ரொம்பவே பிடித்த கொழுக்கட்டை தாங்க செய்ய போகிறோம். இந்த 3 விதமான கொழுக்கட்டை செய்கிறது ரொம்பவே ஈஸிங்க. எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னோட சேனலை பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கொழுக்கட்டை செய்கிறதுக்காக ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. அதில் ஒரு அரை கப்பு வெல்லம் சேர்த்துக்கலாங்க. வெல்லம் மூழ்கிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த வெல்லம் கரையணுங்க. நல்லா வெல்லம் கரைஞ்சி இப்போ வெல்லம் நல்லா கரையுதுங்க. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வெல்லத்தை வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இதில் மண் தூசி எல்லாம் இருக்குங்க. அதுக்கு தான் நம்ம வடிகட்டி எடுத்துக்கிறோம். இப்போ பாருங்கள், நம்ம வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வடிகட்டி வச்சு அந்த வெள்ளை கரைசலை சேர்த்துக்கலாங்க. வெள்ளை கரைசலை சேர்த்து நல்லா இந்த வெள்ளை கரைசல் நல்லா கொதி விடணுங்க. நல்லா கொதிக்கும் போது இப்போ பாருங்கள் கொதிக்குது. இப்போ ஒரு கப்பு நிறைய தேங்காய் துருவி எடுத்துருக்கேங்க. அந்த தேங்காவை வந்து வெள்ளை கரைசலில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதுக்குள்ளே இருக்கிற இந்த ஈரத்தன்மையெல்லாம் போயிடணுங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு போகணும். இப்போ கொஞ்சமாக ஈரத்தன்மை இருக்குது. இப்போ பாருங்கள், ஃபுல்லாக ஈரத்தன்மை போயிடுச்சு. இப்போ வந்து பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நான் ஒரு 4 ஏலக்காய் உள்ளே இருக்கிற விதையை எடுத்து பொடிச்சு வச்சுருக்கேங்க. அதை வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம இறக்கி வச்சிடலாங்க. இறக்கி வச்சு இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கிண்ணம் வச்சுக்கலாங்க. கிண்ணத்தில் ஒரு கப்பு கொஞ்சமாக தண்ணி எடுத்துருக்குங்க. 1.25 கப் அளவுக்கு தண்ணி எடுத்துருக்கேங்க. இந்த தண்ணி நல்லா கொதிக்கணுங்க. தண்ணி நல்லா தலைமலைன்னு கொதிக்கணும். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு தட்டு, பெரிய தட்டு எடுத்துருக்கேங்க. அதில் ஒரு கப்பு 1.5 கப் அளவுக்கு நான் அரிசி மாவு எடுத்துருக்கேங்க. அரிசி மாவு தண்ணிலாம் ஒரே கப்பில் அளந்துக்கோங்க நீங்கள். இப்போ பாருங்கள், 1.5 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்தேன். இதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து கலந்து கொடுங்க. இப்போ நம்ம கொதிக்க வச்ச தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம கொதிக்க வச்ச தண்ணியை வந்து இப்படி சேர்க்கறதால நம்ம கொழுக்கட்டை வந்து விரிசலே இருக்காதுங்க. விரிசல் இல்லாமல் நல்லா நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக இருந்தாலுமே நல்லா ஸ்மூத்தாக இருக்குங்க நம்ம கொழுக்கட்டை. பாருங்கள், இந்த சுடு தண்ணிலேயே இந்த மாவை நல்லா விரசிடுங்க. நல்லா விரசிட்டு இப்போ வந்து இதை மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ 10 நிமிஷம் கழித்து பார்க்குறோங்க. கழித்து பார்க்கும்போது நம்ம மாவு வந்து ரொம்ப நல்லா பூ மாதிரி இருக்கும். இப்போ நல்லா வந்திருக்கும். இப்போ அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து நல்லா கையால் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. சூடும் ஆறி எடுக்கும் இந்த நேரத்தில். ஒரு 10 நிமிஷம் சூடு ஆறுனோன்னா தான் இதெல்லாம் செய்யணும். பாருங்கள், நெய் போட்டு நல்லா பிசைஞ்சு இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சுக்கோங்க.
மாவு பாருங்கள், இப்போது இந்த அளவுக்கு இருக்கணுங்க. பாருங்கள், நம்ம கை வச்சா கொஞ்சம் உள்ளே போகுது பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம பூரணத்தை இப்போ உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாங்க. நமக்கு தேவையான அளவாக உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ உருட்டி வச்சுட்டோங்க. இப்போ நமக்கு வந்து பூரணமும் ரெடி, இப்போ அரிசி மாவும் ரெடி. கொழுக்கட்டை செய்யலாங்க. இப்போது இந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்கள் அரிசி மாவு. இப்போது ஊறின உடனே இப்படி இருக்குது. இப்போ ஒரு பிளாஸ்டிக் பேப்பர் எடுத்துக்கோங்க. அதை 2 பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரே அளவாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அது மேலே கொஞ்சமாக நெய் தடவிக்கோங்க. நெய் தடவி நமக்கு தேவையான அளவு கொழுக்கட்டை மாவை எடுத்து உருண்டையாக பிடிச்சிக்கலாங்க. உருண்டை உருட்டிக்கிட்டு அதுக்கு மேலே இன்னொரு கவர் சேர்த்துக்கோங்க. பிளாஸ்டிக் கவர் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயுமே இருக்குங்க உருளைக்கிழங்கு ஸ்மாஷ் பண்ணுற இது இருக்கும். அதை வச்சு நல்லா அழுத்திக்கோங்க. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. பாருங்கள், இப்படி அழுத்தி எடுத்துக்கோங்க. பார்த்திங்களா எவ்வளோ நல்லா வந்திருக்கு. இப்போ நம்ம பூரணத்தை வைக்கலாங்க. உள்ளே பூரணத்தை வச்சு அந்த கவர் பாருங்கள். இப்போ அப்படியே மடிச்சிடணுங்க. பாருங்கள், மடித்து எடுத்தால் நமக்கு வந்து எங்கேயுமே விரிசலே இல்லாமல் ரொம்ப அருமையான கொழுக்கட்டை ஷேப்பும் அவ்வளோ நல்லா வருங்க. சூப்பராக வருங்க. ரொம்ப ஈஸியாக செய்யலாங்க. இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். பிகினர்ஸ் கூட தெரியாதவங்க கூட இதை ஃபஸ்ட் டைம் செய்கிறவங்களா இருந்தாலுமே செஞ்சு முடிச்சிடலாங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா. நம்ம எல்லார் வீட்லேயுமே வந்து உருளைக்கிழங்கு மசிக்கிற இந்த இது இருக்கும். இல்லைன்னா ஒரு கிண்ணத்தை கூட எடுத்துக்கோங்க. கிண்ணத்தை கூட வச்சு நம்ம இது பண்ணிக்கலாம். இப்போ வரங்க பாருங்கள், நான் இப்போ ரெண்டாவது தடவை எடுத்திருக்கேன் மாவு. எனக்கு இப்போ பாருங்கள், இப்போ ரெண்டாவது தடவை மாவு எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு இதை வந்து பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், அதுக்குள்ளே பூரணத்தை வச்சு ரொம்ப ஈஸியாக செய்யலாங்க. இப்போ எனக்கு டிசைனாக வேணும்னு நினச்சிங்கன்னா இப்போ வந்து நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயுமே இந்த மேகி சாப்பிட்ற இந்த ஸ்போர்க் ஸ்பூன் இருக்குங்க. இதை எடுத்து நீங்கள் வந்து டிசைன் பண்ணிக்கலாம். பாருங்கள், மேலே பாருங்கள், இப்படி சைடில் வந்து குத்தி விட்டால் நல்லா டிசைனாக வருங்க. நம்ம மாமூலாக அப்படியே கொழுக்கட்டை அச்சில் எப்படி செய்கிறோமோ அந்த மாதிரி டிசைனாக நல்லா வரும். இந்த மாதிரி வேணும்னாலும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே சூப்பராக வருங்க. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நீங்கள் பாருங்கள், இது ரெண்டாவது ஆயிடுத்து. ஒரு முறை அப்படியே செய்யலாம். ரெண்டாவது பார்த்திங்களா, இது வந்து டிசைன் வச்சுருக்கோம். மூணாவது வந்து நம்ம எல்லார் வீட்லேயுமே எலுமிச்சம்பழம் பிழிகிற இந்த இது இருக்குங்க. இதை எடுத்து இதில் வந்து கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. ஸ்க்யூசர்னு சொல்லுவாங்க, இது இருக்கும் எல்லார் வீட்லேயுமே இருக்கும்னு நினைக்கிறேன். இதை எடுத்து பாருங்கள். இதுக்குள்ளே ஒரு உருண்டை பண்ணி மாவு எடுத்துக்கோங்க. மாவு எடுத்து வச்சுக்கோங்க. எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு மாவு எடுத்து உருண்டை பண்ணி உள்ளே வச்சுக்கோங்க. லைட்டாக ப்ரெஸ் பண்ணுங்கள். ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பாருங்கள், ஒரு கிண்ணம் மாதிரி நல்லா அழகாக கிடைக்கும், ஷேப் கிடைக்கும். இதுக்குள்ளே பாருங்கள் எவ்வளோ நல்லா கிடச்சிருக்கு பாருங்கள் ஷேப்பு. ரொம்ப ஈஸியாக செய்யலாங்க. இந்த மாதிரி செய்யலாம் பாருங்கள். இதுக்குள்ளே இப்போ மாவு சேர்த்துட்டு நல்லா பாருங்கள், எல்லா பக்கமும் மடிச்சுட்டு இப்போ பாருங்கள் உருண்டை உருட்டிடலாம். இது ஒரு இது பாருங்கள், இது இப்படியும் செய்யலாம், இதுவும் நல்லாயிருக்கும். இப்படியும் கொழுக்கட்டை செய்யலாம் பாருங்கள். இது பாருங்கள், இந்த மாதிரி செஞ்சு வைக்கலாம். இப்போ மூணாவதாக பாருங்கள், நாம் வந்து அந்த காலத்துலலாம் செய்வோம் பாருங்களா, மோல்டு இல்லாமல் நம்ம கையிலேயே செய்கிறதுங்க. இப்படி தான் செய்வோம் நாங்கள் சின்ன வயசுலாம் இப்படி தாங்க செய்வோம். எங்கள் வீட்டில் அங்கே அம்மா வந்து இப்படி தான் சொல்லி கொடுப்பாங்க, சொல்லி கொடுத்துருக்காங்க எங்களுக்கு. பாருங்கள், இந்த கையில் மாவை எடுத்து பாருங்கள், இப்படி இந்த அளவுக்கு நல்லா திரட்டி எடுத்து மடித்து இப்போ பாருங்கள், இதுக்குள்ளே ஸ்டஃப் பண்ணி, இது மோதகம்னு சொல்லுவாங்க இந்த ஷேப்பு. இது மூணாவது ஷேப். இது மோதகம் பாருங்கள். மீந்த மாவை வந்து மேலே கொஞ்சம் எடுத்து மேலே பார்த்திங்களா, இப்படி தான் செய்யணும். இது என்னோட பார்த்திங்களா, இப்படி தாங்க செய்யணும். இது மூணாவது. இது சூப்பராக வந்துடுச்சு பாருங்கள். இப்போ மூணு விதமாக நம்ம செஞ்சாச்சு பாருங்கள். செஞ்சு ஸ்டவ் பற்ற வச்சு நம்ம இட்லி பாத்திரம் வச்சுருக்கோங்க. இட்லி பாத்திரத்தில் வந்து நான் ஒரு இட்லி தட்டு வச்சுருக்கேன். இட்லி தட்டு நல்லா வச்சு சூடாயிட்டிருக்கு. தண்ணி ஊற்றி சூடு வச்சு சூடாயிருக்கு. இப்போ வந்து அப்படியே தட்டில் வச்சு ஒரு பிளேட்டில் வச்சு உள்ளே சேர்த்து மூடி போட்டுடலாங்க. 10 நிமிஷம் இருந்தால் போதுங்க.
10 நிமிஷம் கழித்து பார்க்குறோங்க. கழித்து பார்க்கும்போது நம்ம கொழுக்கட்டை நல்லா வெந்திருக்கு பாருங்கள். பாருங்கள், கலர் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வெந்திருக்கு. இது வந்து ஒரு நாள் ஃபுல்லாக இருந்தாலுமே நம்ம செய்யும்போது எந்த அளவுக்கு சாஃப்டாக இருந்ததோ அதே அளவுக்கு சாஃப்டாக இருக்குங்க. பாருங்கள், விரிசலே இல்லாமல் ரொம்ப நல்லா வந்திருக்கு. நீங்களும் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த 3 விதமான கொழுக்கட்டையும் ரொம்ப ஈஸியாக செஞ்சு வழிபடுங்க. நீங்கள் நினச்சதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நல்லதே நடக்கட்டும். நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.